நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு சீனில் ஒரு கடற்கரையில் வச்சு பரணியும் சண்முகம் அவங்களும் பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. என்ன என்னை தேடியெல்லாம் இங்கே சென்னை வந்திருக்கா, நான் தான் வந்துட்டு அமெரிக்கா போய் படிக்கிறது உனக்கு பிடிக்கல, அப்புறம் எதுக்கு வந்த அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆனால் உனக்கு பிடிச்சிருக்கே, உன்னோட ஆசை நிறைவேற்றுறது தானே என்னோட கடமை, அதுக்காண்டி தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆஹா, நீ சொல்கிறதெல்லாம் நம்புகிற மாதிரி இல்லை, நான் அமெரிக்கா போகிறத தடுக்கணும் தானே வந்தேன், நான் போகிறத உனக்கு பிடிக்கலைல அப்படின்னு சொல்ல, ஏ இங்கே பாரு, நீ என்னோட பொண்டாட்டி, உனக்கு பாதுகாப்பாக உன்னை வந்துட்டு சந்தோஷப்படுத்தி அனுப்பிச்சி வைக்கிறது தான் என்னோட கடமை, அதுக்காண்டி தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, ஆஹா நம்புகிற மாதிரி இல்லைப்பா, நீ எதோ ஏதோ சொல்கிற, மறுபடியும் வந்துட்டு என்னை ஏமாத்தலான்னு முயற்சி பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு பரணி கேட்குறாங்க. ஆஹா, நான் சொல்கிறது உனக்கு ஏற்றுக்கிற மாதிரி இல்லை, பிடிக்கவும் இல்லை, சரி விடு, நான் என்னத்தை அதுக்கு மேலே சொல்கிறது அப்படின்னு சொல்ல, அப்போது நீ கடமைக்காக தான் வந்த, வேறு எதுக்காகவும் இல்லை என்ன அப்படின்னு சொல்ல, ஐயோ எப்பா சாமி, நீ கடமைக்காகவும் நில என்னெல்லாம் கடனாகவும் நினை, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது, நீ எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கணும், உன்னோட ஆசை வந்துட்டு நிறைவேற்றி தரணும், அதுதான் என்னோட விருப்பம், அதுக்காண்டி தான் இங்கே வந்தேன், உன்னை சந்தோஷமாக சென்னைக்கு வழி அனுப்பி வைப்பேன், போதுமா, அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே பண்ண மாட்டேன், இப்போ நிம்மதியாக இருப்பேன், பொண்டாட்டியோட ஆசை நிறைவேற்றுறது தானே கணவனோட வேலை, அதனால தான் உன்னோட ஆசையை நிறைவேற்றலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனால் நீ சென்னைக்கு போகிறது போகாமல் இருக்கிறதும் உன்னோட முடிவு தான், அதில் நான் எதுவுமே தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்படியா, சென்னை வந்து நீ என்னை பிடிச்சிட்ட, ஆனால் இப்போ என்ன பிடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு பரணி வந்துட்டு ஓடுறாங்க. ஏ என்னடா இது சின்ன பிள்ளைத்தனமாக ஓடிக்கிட்டு இருக்கா, ஏன் நில்லுலா அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் அவங்களும் பின்னாடியே ஓடுறாங்க. டேய் பிட்றா வாடா, இவ்வளோ நாள் வீட்டில் என்னை எப்படியெல்லாம் அலக்கழிச்சேங்க, வா இப்போ நான் உன்னை என்ன பண்ணுற பாரு அப்படின்னு சொல்லிட்டு கடற்கரையில் செம்மையாக வந்துட்டு ரெண்டு பேரும் பயங்கரமாக விளாட்றாங்க. பரணி வந்துட்டு ஓட, பின்னாடி சண்முகம் அவங்க துரத்த, அதுக்கடுத்து வந்துட்டு பரணி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டில் போஸ்ட்லாம் வந்துட்டு போஸ்ட் கொடுக்குறாங்க. அதை வந்துட்டு சண்முகம் அவங்க வந்துட்டு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கும்போது டக்குன்னு பரணி வந்துட்டு கடல் அலையில் விழுந்து உள்ளே போகிற மாதிரி போயிடுறாங்க. விறுவிறுன்னு வேகமாக வந்துட்டு ஏன் நில்லு நில்லு அப்படின்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக போய் பரணியை வந்துட்டு பிடிச்சிடுறாங்க. பரணி ரொம்ப பயந்துடுறாங்க. நல்ல வேளைக்கு நான் பயந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, நான் இருக்கிற வரைக்கும் உன்னை அப்படியெல்லாம் விட்டுருவேனா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கு கையை பிடிச்சிட்டு ஒருத்தவங்க ஒருத்தங்கையே வந்துட்டு முகத்தை முகத்தை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே ரெண்டு பேத்துக்கு இடையில சாங்லாம் ஓட ரொமான்ஸ்லாம் ஓட பயங்கரமாக இருந்துச்சு இந்த சீனெல்லாம். ரெண்டு பேரும் இந்த மாதிரி ஹாப்பியாக பார்க்குறதுக்கு தான் ரொம்ப வந்துட்டு சந்தோஷமாக இருக்குது. பரணி வந்துட்டு சரி சரி வா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப சண்முகங்களும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போகிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது.